அன்னைக்கு ஒரு ஊர்ல நம்மால் ஆடாம இந்திக்காரன் ஆடிட்டேன். மங்கு மங்குன்னு தவி வச்சிருந்த பானிபூரியை பூரா நொறுக்கிட்டேன்.
ஹிந்திக்காரனுக்கு என்ன சாமினே வந்திருக்கு?
நான் போய் கேட்டேன், நீ டேய் இது பூரா தமிழ்நாட்டு ஆளுக, பூரா ஜாமிபுர ஆளுக ஆடுறாங்க, நீ ஏன்டா அண்ணன்? அது ஆடுது, என் கூட தான் ஒர்க் பண்ணுது, அதுவும் ஆடுது, அதனால நானும் தான் ஆடுது. அப்புறம் பார்த்தா படுத்துக்கிட்டேன், பானிபூரிக்கு என்ன இல்லை என்று. சாமி என்பது என்ன? சாமி மிஞ்சியது தான் சாமி. நீ ஏன் போட்டு திருகிட்டே இருக்க தம்பி? சைஸா வைக்கணும். கல்யாணம் ஆயிடுச்சாப்பா? ஆகல. உள்ளவா, லேடிஸ் ரெடி பண்றேன், ஃபோன் நம்பர் தருவேன். ஏன்னா அப்பத்தான் என்ன நம்பர் திருவுவேன்.
தம்பிக்கு ஏதாச்சும் ஒன்று ரெடி பண்ணி விடுனே.
இவரை ஆபரேஷன் பண்ணி அடிச்சுக்க.
ஐயா
Sorry, wrong. Okay, ladies கிடைக்காம என்னை லவ் யூன்ற idiyappam. I love you, love you, I love you, love you, love you சொன்னாலே உள்ளத்துக்கு இருந்தாலே, I love you, love you சொன்னாலே உள்ளத்தை அள்ளி அள்ளி
அள்ளி தந்தாளே.
லவ்வுக்கு காதலா நீ சொல்லு காதலா. அவ்வளோதான், இதோட அவன் ஓடிடுவேன். உட்காருங்க ப்ரோ, உட்காருங்க. நீங்க 7வது ரைடு தான் நம்ம கபடி. உட்காருங்க. பொட்டலா கிடக்குங்கன்னு யாரா தண்ணி ஊற்றி விட்டது? தண்ணி லாரியா இல்லை டீப் ஓசு பிடிங்கிருச்சா என்னடா? பேரன்பு கொண்ட கப்ளிங் காலி. பேர் அன்பு கொண்டேன்ட்டேன், கப்ளிங்கிட்டேன். இந்த கப்ளிங்கே பெரிய பிரச்சனை ஆக்கி விட்டாங்களப்பா அந்த பயலுக. பேரன்பு கொண்ட உயிருக்கு உயிர் கொடுத்து காப்பாற்றக்கூடிய உடன் பிறந்த என் தமிழ் உறவுகளே, பசி என்று வந்தால் பேச விடு மிஸ்டர் கீரி முண்டை. அவன் அரடா 100 ரூபா தர்றேன். இவெல்லாம் படிக்கும் போது எத்தனை லாங் லாக் சோழியை முடிச்சிருவாங்க.
இந்த லாங் லாக்னா என்னண்ணே?
எதப்பா
இந்த லாங் லாக்னா என்னண்ணே?
லாங்கா இருக்கும், லாக் ஆயிடுவா, புருஷன் வந்து செருப்பு அடிச்சிருவான் அவனே. அதெல்லாம் லாங் லாக். பசித்தோருக்கு உணவு கொடுப்பதில் இந்த தமிழன் என்னாலும் சலித்ததில்லை. அப்படியாப்பட்ட ஆண்கள் அத்தனை பேருமே கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை வணங்குறேன் உங்க எல்லாத்தையும். அந்த பசியை போக்குவதற்கு சிலிண்டர், குக்கர், கேரட் சீக்கிறது. பெண்கள் அத்தனை பேருமே எத்தனை அனாதைகளை தன் குழந்தைகள் போல் பார்த்து, எத்தனையே முதியோர்களை தாய் தகப்பனா எடுத்து வளர்த்த அன்னை தெரசா போல் பார்க்கிறேன் தாய்மார்களை.
இதுல சில தாய்மார்களுக்கு ஒண்ணுமே புரியல. திராசுன்றானே, தேனியில எதிர் ரோட்ல கத்திரிக்காய் வியாபாரம் பார்ப்பானா திராசுன்றான். மிஸ்டர் லைட் ஆன், இது நோ தியேட்டர், சீக்கிரம் ப்ரோ. அவன் பாட்டுக்கு இது பண்ணிடுவான், வீட்டுக்கு போயிடுவான்ட்டேன். எது எப்படி இருந்தாலும் உலக நாட்டுக்கே பயங்காட்டினது முத யாருன்னா தமிழந்தேன். எதுல செய்வனை வைக்கிறதுல எத்தனை நாடுகள் திரும்பி பார்த்தது இந்த தமிழனை. ஏன் தமிழுடைய வீர விளையாட்டு என்ன? ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு வீர விளையாட்டை வீரத்தோடு விளையாண்டு உலக நாட்டுக்கு பயங்காட்டினது என் தமிழன். ஒரே பைக்கில் 7 பேர் போய் மடக்குன்னு விழுந்துக்கிட்டு டிஞ்சரை வச்சவன் தமிழன். பாட்டை பாடுறேன், அவரை வீட்டில் படுக்க போடு. This no super singer, no best சூம்புர singer. இங்கே இது என்ன விஜய் டிவி நினைச்சியா? அவன் அறத்தொண்டை, நான் காத்தொண்டை, உள்ள கிடக்காங்க 2 கீரை முண்டை.
கீரை முண்டை.
ஏன் சிசியம் பிள்ளை அண்ணே உன் வாய்ஸால ஒரு பாட்டு. என்ன ஊர்ல சண்டை நடக்கட்டு இந்த மிருதங்கக்காரன் அப்படியே தூண்டி ஓடுற மாதிரி அந்த என்ன சத்தமா இருக்கு. இந்த நாடகம் என்ன நாடகம் அது தெரியாமத்தே நிறைய பேர் வண்டி எடுத்துட்டு வந்திருப்பியே. நீ பேசாதடா, அப்படி ஒரு தொண்டையாடா. என்னம்மா என்ஃபீல்ட்ல சைலன்சர் புடுங்கின மாதிரி என்ன நாடகம், மாடு கூட அத்துட்டு போயிரும்டா.
அட்டமான வாய்ஸ் பேசாத சொல்லியிருக்கேன்
நாடகம் என்ன நாடகம்? கதம்பம் காமிக்ஸ். கதம்பம் காமிச்சுட்டே நீ என்ன சொன்ன? பேப்பையில எங்க ஆத்தா காலினா அப்ப எங்க அப்பையும் பாண்டியா? எல்லா சாமியும் நம்ம சாமி தான். கதம் தம்பி இடியப்பம் சூத்தரிச்சு போவேன். அட இருடா, இடியப்பம்னு சொன்னது முத முத எவன்? அவனைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன். 10 பேர் கொண்ட டீமோடு. அவன் கிடையாதுடா. இடியப்பம்னு சொன்னவன் எவனோ யூடியூப்ல சொல்லிவிட்டேன், என் தலையில வந்து விழுந்துருச்சுடா. இடியப்பம் ஏங்க கப்ளிங் நான்டா, கப்ளிங் ஓஸ் தான் நான், டொங்காஸ்னா. டிரைவர் அம்மா டிரைவர், அவன் அள்ளிட்டானடா ஓம் சக்தி டிரைவர். ஆத்தா நீங்க ஓம் சக்திக்கு மாலை ஓடுங்க, பராசக்திக்கு மாலை ஓடுங்க, அப்படி அடிப்பார். ரெட் லைட்டை இதுல அடி. அவன் யாராவே மேடம் உங்க பிள்ளையா நல்லா பழக்கி வச்சிருக்க ரெட் லைட்டை வெதர்ல அடிக்கிறேன். அவன் அடடா, நான் நாடகத்துக்கு வந்தேனா இல்ல பிட்டு படத்துக்கு வந்தனாடா?
அண்ணே.
பேமெண்ட்
எனக்கு ஒரு சந்தேகம்னே.
இது நாடகமா பெட்டு படம்?
இல்லண்ணே, எல்லா நாடகத்திலையும் கேட்கிறேன், அந்த சந்தேகத்தை சொல்லவே மாட்டேங்கிறேன்னே.
சொல்லுப்பா.
இந்த வெதர்னா கொட்டையாண்ணே?
அவனை புதுக்கி பார்த்துட்டு வர்றியா? ஏண்டா என்ன மூளை பௌத்திரத்துக்கு வந்தேன்? எங்க அண்ணன்டா தெய்வம். அப்போ ரெட் லைட் அடிக்காதியே,
வெதர்ல அடிங்க
இருக்கிறா. இந்த ஆண்களை விட சிறந்தவர்கள் பெண்கள் தான், என் தாய்மார்கள் தான். இப்போ எது கை தட்டின? இந்த கை தட்டின பொம்பளை ஆளு கூட இங்கே வாவேன். எது கை தட்டின? அப்படியே புருஷங்களை அப்படியே மதிக்கிற. டெய்லி புருஷன் எந்திரிச்சவனே சூடத்தை காமிச்சு வாங்கத்தான் அமருங்கள் அத்தான் புரு காப்பி போடவா? எங்க சொல்ற? புருஷன் வந்தவனே கச்சா புச்சான்னு எத்துற, சோத்தை தின்னுட்டு படுறான்ற. என்னடின்னு சொன்னா போடா வெண்ணமை என்ற பாயிரு. கட்டுன கணவர்கள் அத்தனை பேருமே this hard work. உழைக்கும் வர்க்கம் ஆண்கள் வர்க்கம். உழைத்து காசை வீணாக்காமல் சேமிப்பு வைப்பதுதான் பெண் வர்க்கம். எங்க கை தட்டுற? வீட்டுல புழக்க அடி வாங்குவேன். 3 சீட்டா? கட்டுன மனைவியை யார் ஒவ்வொரு கை நீட்டு அடிக்கிறானோ கோமாதா பச அடிச்சது சமம். அடிக்கக்கூடாது, கையில் அடிக்கக்கூடாது. ஒரே தான் உலக்கையில் அடிச்சு சோழியை முடிச்சுட்டு ரெண்டு பேரும் தெருவுது. என்ன அடிக்கிற? பெண்ணை கை நீட்டு அடிப்பவன் ஆண் அல்ல, கையடிப்பவன் தான் ஆண்.
என்னது
கையில்
தலைவா? கச்சா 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 கச்சா.
தம்பி, நான் டபுள் மீனிங் பேசல செரு புஞ்சு போவேன். என் தம்பியை ஊரா இப்போ வரைக்கும் பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. பள்ளிக்கூடத்தில் போய் ஒரு சின்ன பையன் 3வது படிக்கிற டீச்சர்கிட்ட சுரண்டி கேட்டிருக்கேன், டீச்சர் டீச்சர் இந்த கப்ளிங்னா என்ன, ஓசுனா என்ன? டீச்சர் அதோட பள்ளிக்கூடத்துக்கு தண்டி பூட்டை போட்டுக்கிட்டு பத்திரகாளியம் கோயிலில் தீச்சட்டி எடுத்து விளையாடு. கப்ளிங் ஓசு என்றது தமிழ் அகராதியிலே கெட்ட வார்த்தையா?
சந்தேகத்தை கண்டுபிடிச்சாங்களானே.
நீ சூம்பு
என்னது ஊம்பன்மா?
பேசாம இருடா. புதுசா கல்யாணம் ஆன ஆளுக கூட்டத்துல இருந்தா கை தூக்குங்க. தம்பி நீ ரொம்ப உணர்ச்சி வச்சு போடுற, கல்யாணம் ஆகல. நீ சீமக்கருவ மண்டி பயலுகடா. ஏன் கல்யாணம் ஆகல? ஏன் வைக்கப்படுறிய? புதுசா கல்யாணம் ஆனவங்க நீங்க தப்பிச்சுக்கிருவீங்க. கல்யாணம் ஆகாத இளைஞர் இருந்தா கை தூக்கலாம். சும்மா தூக்குங்க. எல்லாத்துக்கும் நாளைக்கு லேடிஸ் பொண்ணு பாக்குறேன். உங்கள் அத்தனை பேருக்குமே நீங்களே பண்ணிக்கிட்டாங்க.
கல்யாணம் வேலை இருடா, கல்யாணம் பண்ணிக்கிட்டாத்தேன் ஒண்ணு கிடைக்கல. யாரை பார்த்தாலும் ஏன்ட்டே வர்றாங்க, நான் பெரிய புரோக்கர் மாதிரி. அண்ணே ஊர் ஊரா பப்புன்னு போடுறீங்க, எனக்கு ஒரு உதவி செய். என்ன உதவி தம்பி? அங்கிட்டு ஏதாவது பொம்பளை இருந்தா சொல்லு. லேடிஸ் இல்லப்பா, 2 உள்ள தாய் கூட கிடைக்காதா? 3 உள்ள தாயா இருந்தாலும் பரவாயில்ல, கேட்டா மாத்திக்கிறேன். இந்த கிளம்பிட்டாப்புல 2 உள்ள தாய்க்கு, 2 உள்ள தாயி பயல ஒண்ணுக்கா என் தலையில இருந்துட்டு போ. பூரா என் தம்பிகள், என் அண்ணங்க, உரிமையோடு உரையாடுவேன். என் தம்பிகளுக்கு எங்க அண்ணனுக்கு ஒரு கஷ்டம்னா நான் கை கொடுப்பேன். அதே உண்மை. போலியாக நடிக்க இந்த கோமாளிக்கு தெரியாது. 21 வருஷமா நான் உறவுகளாக என் மக்களிடம் பழகிறனாலதான் இன்னைக்கு இத்தனை சொந்தத்தை சம்பாதித்திருக்கிறேன் இந்த கோமாளி MKR. தியேட்டரில் பட்டை நமக்குன்னா சீட்டு இந்த தண்டியா போகும், அதுல படுத்துக்கிட்டு எச்சியை தூக்கி வச்சுட்டு அன்னைக்கெல்லாம். இப்போ தியேட்டரில் போனால் ஃபுல்லாக செக் பண்ணுறாங்கப்பா. செக் பண்ணுற ஆள் இப்படி இப்படின்னு ஒரு ஆள்கிட்ட கவட்டுக்குள்ளே போய் இது என்னமோ 2 உருண்டை கிடக்குன்னேன். போக முடியாது, என்னோட பிறவி இது போடா அப்படின்னு. என்ன பின்னாடி புடச்சிருக்கு முண்டை, அது கட்டி. அவன் நினச்சினா கோட்டு நினச்சி அவனை போட்டு உறிஞ்சிருக்கேன் இந்த தண்டி கட்டி. அது வேற யாரும் கிடையாது, இவன் தான். ஆயிப்படும். பட்டனை தட்டினால் சீட்டு புழக்குது. அங்கே படம் பார்க்குவதற்கு கூட்டம் கூடுவதில்லை. இவ்வளவு கூட்டம் இங்கே ஏன் கூடியிருக்குன்னா ஒட்டுமொத்த நாடக கலைக்கு கிடைச்ச பெருமையாக நினைக்கிறேன் இந்த கோமாள். ஆனா இதுல முக்கா போதில் வந்த ஆளுகளுக்கு பூரா நான் அப்படியே பூச்சி மாதிரியே தெரிவேன். நாளை காலையில வாரு ஆண்டிப்பட்டி டீ கடையில பேசுவார் அதே ஆள் முக்கா போதில் வந்தால். நாடகத்துக்கு போனேன் ஏனாவட்டிக்கு ஒருத்தன் சிவப்பு கலர்ல நின்ட்டேன், சிகப்பாத்தேன் தெரிஞ்சு அவ்வளவுதான். அதுல படுத்த வந்தேன் காலையில செல்லக்கானா சோழி முடிஞ்சு. மஞ்சளை வைத்து அரைத்தாள் எங்க அப்பத்தா. எதுக்கு அரைச்சா? அவன் மஞ்ச பூச பூச எங்க ஐயா பின்னாடி வந்து பூசிட்டார்.
என்னண்ணே பூசினாரு?
சிமெண்ட தம்பி உங்க வேலையை பாருங்க, சிமெண்ட் மூடை கிடையாது, இன்னையிலிருந்து அது வடச்சட்டி என்று அழைக்கப்படும். ஏ சைடில் இருக்க ஆளு பேசாம இருங்க ப்ரோ. தம்பி அவனை கொண்டு போய் லைட்டா வெற்றும் வச்சு அவனை வெட்டி விடுறான். என்ன கப்ளிங் கோஸ், இருங்க ப்ரோ, ப்ரோக்ராம் செய்ய விடுங்க ப்ரோ.
What bro?
அட இருடா தம்பி, அண்ணன் சொன்னா தம்பி கேள்றான், சாமி நல்லா இருப்ப கும்பிடுறான்டா, அமைதியா.